السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان، وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وتبعه وورثته وعترته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من نفسه وماله وولده والناس أجمعين. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், கபருவாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தின் வெற்றியையும் இறைவனின் நேசத்தையும் அவனின் நபியை பின்பற்றுவதிலும் அவனின் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதிலும் அல்லாஹ் அடிப்படையாக்கி வைத்திருக்கிறார். அல்லாஹுவை மட்டும் வணங்கி வழிபட்டு விட்டு, அல்லாஹுவுக்கு மட்டுமே நன்றி செலுத்திவிட்டு, அவனுடைய ரசூலை நேசிக்காமலும் அவர்களுக்கு கட்டுப்படாமலும் வாழுகிற ஒரு மனிதன் உண்மையில் அவன் விஜயம் பெற முடியாது, அவனுடைய இலக்கான சுவனத்தை அவன் அடைந்து கொள்ள முடியாது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவாகவே நம்மை பார்த்து பேசும். அல்லாஹ் கூறுவான், மை யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்டு விட்டார்களோ, அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையில் தன்னுடைய வாழ்க்கை தடத்தை அமைத்துக் கொண்டார்களோ, எதுவெதுவெல்லாம் ஹராம் என்று சொல்லி விலக்கி, எதுவெல்லாம் ஹலால் என்று சொல்லி ஏவி, அவர்கள் கடந்து சென்ற பாதையில் அடியெடுத்து யார் வாழுகிறார்களோ, ஃபகத் அத்தா அல்லாஹ், அவன் அல்லாஹுவுக்கும் கட்டுப்பட்டு விட்டான். அல்லாஹுவுக்கு மட்டுமே கட்டுப்படுகிறேன் என்று சொல்லி நபிக்கு கட்டுப்படாமல் இருந்தால் அவன் பாவியாகவும் மாறுகிறான். இனி ரப்பினுடைய நேசம் பெற வேண்டும் என்றாலும், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நபியே நீங்கள் மனித சமுதாயத்தை பார்த்து சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். என்னை பின்பற்றினால்தான் யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹுடைய நேசத்தையும் அல்லாஹுவிற்கு கட்டுப்படுதல் என்கிற மிகப்பெரிய உயர்ந்த வணக்கத்தையும் ஒரு மனிதன் செய்ய விரும்புகிறான் என்றால் அவன் நபியை கடந்து அதுவெல்லாம் செய்துவிட முடியாது என்பதைத்தான் இந்த ஆயத்துகள் நம்மை பார்த்து பேசுகிறது. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதன் இஸ்லாத்திற்குள்ளால் வர வேண்டும் என்றாலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மட்டும் சொன்னால் அவனுடைய ஈமான் பரிபூர்ணமாகுவதில்லை. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று அவன் ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். எனவே தான் மதரசாக்களில் உஸ்தாதுமார்கள் நகைச்சுவையாக ஒரு தகவலை சொல்லுவார்கள். பெரியார் லா இலாஹ, கடவுளே இல்லை, கடவுளே இல்லை என்று சொன்னார். ஆனால் அவர் இல்லல்லான்னு சொல்ல மறந்துட்டார்.
அவர் இல்லல்லான்னு சொல்லியிருந்தா அவரும் முஸ்லீமா இருக்கலாம்.
அவரும் முஸ்லிமா இருக்கிறார்.
அவர் மொத்தத்திலே கடவுள் இல்லைன்னு சொன்னார்.
அவர் மொத்தத்திலே கடவுள் இல்லைன்னு சொன்னார்.
ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அவனுடைய ஈமான் பரிபூர்ணமாகும் என்றால் இல்லை.
லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய ஈமான் பரிபூர்ணமாகும் என்றால் இல்லை.
முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையையும் சேர்த்து சொல்லுகிற பொழுது தான் அவர் பரிபூர்ணமான முஃமினாக முஸ்லிமாக ஆக முடியும்.
முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை சேர்த்து சொல்லுகிற பொழுதுதான் அவர் பரிபூர்ணமான முஃமினாக முஸ்லிமாக ஆக முடியும்.
மக்காவில் வாழ்ந்த காஃபிர்களுக்கு நிகழ்ந்த தவறுகள் இதுதான்.
மக்காவில் வாழ்ந்த காபிர்களுக்கு நிகழ்ந்த தவறுகள் இதுதான்.
அவர்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
மாறாக அல்லாஹுவிற்கு துணையாக அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்களையும் சிலைகளையும் அவர்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
மாறாக அல்லாஹ்வுக்கு துணையாக அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்களையும் சிலைகளையும் அவர்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
ஆக சுருக்கமாக ஒரு மனிதன் அவனுடைய ஈமான் பரிபூர்ணமாக வேண்டும் என்று சொன்னால், அவன் முஃமினாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய ரசூலை பின்பற்றியாக வேண்டும்.
ஆக சுருக்கமாக ஒரு மனிதன் அவனுடைய ஈமான் பரிபூர்ணமாக வேண்டும் என்று சொன்னால், அவன் முஃமினாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றியாக வேண்டும்.
எனவே தான் குர்ஆன் பேசுகிறது, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம்.
எனவே தான் குர்ஆன் பேசுகிறது, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம்.
நபி என்பவர்கள் யாரு தெரியுமா?
நபி என்பவர்கள் யார் தெரியுமா?
அவர்கள் உலகத்தில் வாழுகிற முஃமின்களை பொறுத்தவரையிலையும் நபி அவர்களுடைய உயிரை விடவும், அந்த முஃமின்களுடைய உயிரை விடவும் அந்த முஃமின்களிடத்தில் அவர்கள் மிகவும் உன்னதமானவர்கள்.
அவர்கள் உலகத்தில் வாழுகிற முஃமின்களை பொறுத்தவரையிலேயும் நபி அவர்களுடைய உயிரை விடவும், அந்த முஃமின்களுடைய உயிரை விடவும் அந்த முஃமின்களிடத்தில் அவர்கள் மிகவும் உன்னதமானவர்கள்.
எத்தனையோ போர்க்களங்களை இந்த சமுதாயம் சந்தித்திருக்கிறது.
எத்தனையோ போர்க்களங்களை இந்த சமுதாயம் சந்தித்திருக்கிறது.
எத்தனையோ சவால்களை இந்த சமுதாயம் தன்னுடைய பலத்திற்கு அதிகமாகவும் சந்தித்திருக்கிறது.
எத்தனையோ சவால்களை இந்த சமுதாயம் தன்னுடைய பலத்திற்கு அதிகமாகவும் சந்தித்திருக்கிறது.
எதற்காக வேண்டி?
எதற்காக வேண்டி?
என் ஹபீபை எங்கோ ஒரு பகுதியில் யாரோ ஒருவன் வாயில் வந்தபடி பேசினான் என்று சொல்லி அவனுக்கு எதிராக இதே திருவை நகரத்தில் நாமெல்லாம் கைகோர்த்து சங்கிலி போராட்டம் என்று சில காலத்திற்கு முன்னால் நடத்திய நிகழ்வுகள் உண்டு.
ஹபீபை ஏதோ ஒரு பகுதியில் யாரோ ஒருவன் வாயில் வந்தபடி பேசினான் என்று சொல்லி அவனுக்கு எதிராக இதே திருவை நகரத்தில் நாமெல்லாம் கைகோர்த்து சங்கிலி போராட்டம் என்று சில காலத்திற்கு முன்னால் நடத்திய நிகழ்வுகள் உண்டு.
டென்மார்க் போன்ற வெளிநாடு பகுதிகளில் கண்மணி நாயகத்தை பற்றி தவறாக சித்திரம் வரைந்தவனை எதிர்த்து குரல் கொடுத்த சமுதாயம்.
டென்மார்க் போன்ற வெளிநாட்டு பகுதிகளில் கண்மணி நாயகத்தை பற்றி தவறாக சித்திரம் வரைந்தவனை எதிர்த்து குரல் கொடுத்த சமுதாயம்.
இதுவெல்லாம் எதன் வெளிப்பாடு?
இதுவெல்லாம் எதன் வெளிப்பாடு?
அல்லாஹுடைய ரசூல் மீதுண்டான அன்பு நம்முடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஆழமாக பதிந்திருப்பதன் வெளிப்பாடு தான்.
அல்லாஹ்வுடைய ரசூல் மீதுண்டான அன்பு நம்முடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஆழமாக பதிந்திருப்பதன் வெளிப்பாடு தான்.
அது இயல்பாகவே இயற்கையாகவே ஒரு முஃமினுக்கு வந்துவிடக்கூடிய நேசம்.
அது இயல்பாகவே இயற்கையாகவே ஒரு முஃமினுக்கு வந்துவிடக்கூடிய நேசம்.
இல்லையானால் அவர் உண்மையான முஃமினாக முடியாது, சாத்தியமே இல்லை.
இல்லையானால் அவர் உண்மையான முடியாது, சாத்தியமே இல்லை.
கண்மணி நாயகம் சொல்லுகிற ஹதீஸை புகாரியில் பார்க்க முடியும்.
கண்மணி நாயகம் சொல்லுகிற ஹதீஸை புகாரியில் பார்க்க முடியும்.
லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி.
லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி.
எந்த மனிதனும் அவன் முஃமினாக ஆக முடியாது.
எந்த மனிதனும் அவன் முஃமினாக ஆக முடியாது.
உங்களில் ஒருவர் அவன் ஈமான்தாரியாக ஆக முடியாது.
உங்களில் ஒருவர் அவன் ஈமான்தாரியாக ஆக முடியாது.
ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, அவனின் பக்கம் நான் மிகவும் நேசமானவனாக மாறும் வரையிலே, எதை விடவும் மிவ்வாலிதிஹி, அவருடைய தகப்பனாரை விடவும், மிவ்வலதிஹி, அவருடைய பிள்ளைகளை விடவும், வன்னாசி அஜ்மஈன், உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களை விடவும் நான் அவனுக்கு மிகவும் நேசமானவனாக ஆகும் வரையிலையும் யாரும் உண்மையான முஃமின் இல்லை என்று சொல்லுகிறார்.
ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி. அவனின் பக்கம் நான் மிகவும் நேசமானவனாக மாறும் வரையிலே எதை விடவும் வாலிதிஹி, அவருடைய தகப்பனாரை விடவும், வலதிஹி, அவருடைய பிள்ளைகளை விடவும், வன்னாசி அஜ்மஈன், உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களை விடவும் நான் அவனுக்கு மிகவும் நேசமானவனாக ஆகும் வரையிலே யாரும் உண்மையான முஃமின் இல்லை என்று சொல்லுகிறார்.
இந்த ஹதீஸினுடைய விளக்க உரையில் இமாம்கள் எழுதுவார்கள், லா யுமினுல் ஈமானுல் காமிலுல் வாஜிபுல் லதி தபர்ரஅ பிஹி திம்மதஹு.
ஹதீஸினுடைய விளக்கமுறை இமாம்கள் எழுதுவார்கள், லா யுமினுல் ஈமானுல் காமிலுல் வாஜிபுல் லதி தபர்ரஅ பிஹி திம்மதஹு.
ஒரு மூமின் அவன் முழுமையான மூமினாக ஆகுவதற்கு, அவன் மூமினான உண்மையான மூமினாக ஆகும்போது தான் அவன் சுவனத்திற்கு தகுதியானவனாக மாறுகிறான்.
ஒரு மூமின் அவன் முழுமையான மூமினாக ஆகுவதற்கு, அவன் முஃமினான உண்மையான மூமினாக ஆகும்போது தான் அவன் சுவனத்திற்கு தகுதியானவனாக மாறுகிறான்.
வன்னஜாத்து மினன்னார், நரகத்திலிருந்து அவன் விடுதலையும் பெறுகிறான்.
நரகத்திலிருந்து அவன் விடுதலையும் பெறுகிறான்.
அப்படிப்பட்ட உண்மையான முஃமினாக ஆக வேண்டும் என்றால் ஹத்தா யகூனு நபியு அஹப்ப இலைஹி, கண்மணி நாயகம் அவனுக்கு மிகவும் விருப்பமானவர்களாக ஆக வேண்டும்.
அப்படிப்பட்ட உண்மையான மூமினாக ஆக வேண்டும் என்றால், நாயகம் அவனுக்கு மிகவும் விருப்பமானவர்களாக ஆக வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் அனைத்தை விடவும் சிறந்தவர்கள்.
அவர்கள் உலகம் அனைத்தை விடவும் சிறந்தவர்கள்.
பெருமானார் அவர்கள் உலகம் அனைத்தை விடவும் நேசமானவர்கள்.
பெருமானார் அவர்கள் உலகம் அனைத்தை விடவும் நேசமானவர்கள்.
அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் வைப்பதில் கொஞ்சம் கஞ்சத்தனம் காட்டினால் அவன் யார்?
அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் வைப்பதில் கொஞ்சம் காட்டினால் அவன் யார்?
அவன் பாவி என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது.
பாவி என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது.
இங்கே இருக்கக்கூடிய யாருமே உண்மையான ஈமான் கொண்ட ஈமான்தாரிகள் யாருமே கண்மணி நாயகத்தை வெறுப்பவர்கள் அல்ல.
இங்கே இருக்கக்கூடிய யாருமே உண்மையான ஈமான் கொண்ட ஈமான்தார்கள் யாருமே கண்மணி நாயகத்தை வெறுப்பவர்கள் அல்ல.
அப்படி வெறுப்பவர்கள் முனாஃபிக்கும் கூட.
அப்படி வெறுப்பவர்கள் முனாஃபிக்கும் கூட.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும்போது, யா ரசூலல்லாஹ், யா நபியல்லாஹ், உங்களை நாங்க நேசிக்கிறோம், உங்க பக்கம்தான் நாங்க இருக்கிறோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும்போது, யா ரசூலல்லாஹ், யா நபியல்லாஹ், உங்களை நாங்க நேசிக்கிறோம், உங்க பக்கம் தான் நாங்க இருக்கிறோம்.
வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, நபியே உங்களை பார்க்கும்போது அவங்க உங்களை பார்த்து சிரிச்சு பேசுறாங்க.
வைதா லகுல்லதீன ஆமனூ காலூ ஆமன்னா, உங்களை பார்க்கும்போது அவங்க உங்களை பார்த்து சிரிச்சு பேசுறாங்க.
ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டு சொல்லுகிறார்கள்.
ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டு சொல்லுகிறார்கள்.
வைதா ஹலோ மின் பஅதிஹிம், உங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டா சொல்லுவாங்க, இல்ல இல்ல, நாங்க முஹம்மதுவை நாங்கள் பரிகசிக்கிறோம், அவரை நாங்கள் ஏளனம் செய்கிறோம் என்று தங்களுடைய முனாஃபிக் தலைவர்களிடத்தில் அவர்கள் பேசிக் கொள்வார்களாம்.
வைதா ஹலூ மின் பஅதிஹிம், உங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டா சொல்லுவாங்க, இல்ல நாங்க முஹம்மதுவை நாங்கள் பரிகசிக்கிறோம், அவரை நாங்கள் ஏளனம் செய்கிறோம் என்று தங்களுடைய முனாஃபிக் தலைவர்களிடத்தில் அவர்கள் பேசிக் கொள்வார்கள்.
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான நேசம் அது இல்லாமல் அவன் நயவஞ்சகனாக இருக்கிறான் என்றால் அவன் மிகப்பெரிய பாவி என்று குர்ஆன் சொல்லுகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான நேசம் அது இல்லாமல் அவன் நயவஞ்சகனாக இருக்கிறான் என்றால் மிகப்பெரிய பாவி என்று குர்ஆன் சொல்லுகிறது.
நபியை பார்த்து குர்ஆன் சொல்லும், குல் நபியே, சமுதாயத்தை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், இன்கான ஆபாவுக்கும் உங்களுடைய மூதாதையர்கள், வ அப்னாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள், வ அம்வாலும் நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பொருட்கள், வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, எங்கே நஷ்டமாகி போய்விடுமோ என்று கண்ணும் கருத்துமாக நீங்கள் பார்த்து வருகிற வியாபாரமும், வ மசாகினு தர்லூனஹா, நீங்கள் விரும்பி வாழுகிற ஆசையோடு கெட்டி முடித்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடில்களும் வீடுகளும், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலை விடவும் அதுவெல்லாம் உங்களுக்கு நேசமானதாக இருந்தால், வ ஜிஹாதின் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் போர் செய்வதை விடவும் அது நேசமானதாக இருந்தால், ஃபதரப்பஸூ, நீங்கள் எதிர்பார்த்தீர்கள்.
நபியை பார்த்து குர்ஆன் சொல்லும், குல் நபியே, சமுதாயத்தை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், ஆபாவுக்கும் உங்களுடைய மூதாதையர்கள், அப்னாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகள், இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள், அஷீரத்துக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள், அம்வாலும் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பொருட்கள், திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, போய்விடுமோ என்று கண்ணும் கருத்துமாக நீங்கள் பார்த்து வருகிற வியாபாரமும், நீங்கள் வாழுகிற ஆசையோடு கட்டி முடித்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடில்களும் வீடுகளும், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலை விடவும் அதுவெல்லாம் உங்களுக்கு நேசமானதாக இருந்தால், வஜிஹாதின் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதை விடவும் நேசமானதாக இருந்தால், ஃபதரப்பஸூ, எதிர்பார்த்தீர்கள்.
எதை தெரியுமா?
எதை தெரியுமா?
ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரி, அல்லாஹுவினுடைய தண்டனை உங்களை அடைவதற்கான ஏவல் உங்களை வந்து சேரும் வரை நீங்கள் அதை எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹ்வினுடைய தண்டனை உங்களை அடைவதற்கான ஏவல் உங்களை வந்து சேரும் வரை நீங்கள் அதை எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள்.
வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், அல்லாஹ் பாவியான கூட்டத்திற்கு ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான்.
வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், அல்லாஹ் பாவியான கூட்டத்திற்கு ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, அல்லாஹுவை நேசிப்பது, இதுவெல்லாம் நாம் உலகத்தில் எதுவெல்லாம் நிஅமத்தாக பெற்றிருக்கிறோமோ அதையெல்லாம் விட மிகப்பெரிய நிஅமத். கண்மணி நாயகம் நமக்கு வழங்கப்பட்டது மிகப்பெரிய அருள். குல் பிஃபதுலில்லாஹ், குர்ஆன்ல ஒரு ஆயத்து, நபியை நீங்கள் சொல்லுங்கள், பிஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு சந்தோஷம் அடைவதற்கு. அந்த இடத்தில் ஃபதுல் என்பதற்கு இமாம்கள் சொல்லித் தருவார்கள், கண்மணி நாயகம் தான் நமக்கான ஃபதுல். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே நாயகமே, உங்களை இந்த உலகத்திற்கு நாங்கள் அருள்கொடையாகவே அனுப்பியிருக்கிறோம். கண்மணி நாயகம் வெறும் ஒரு சமுதாயத்தில், முஸ்லிமான சமுதாயத்திற்கு மட்டும் ரஹ்மத்தாக வழங்கப்பட்டவர்கள் அல்ல, லில் ஆலமீன், அகிலத்தில் வாழுகிற எல்லா மனிதனுக்கும், அவன் முஸ்லிம் ஆகட்டும் முஸ்லிம் அல்லாதவனாகட்டும், அத்துணை பேர்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது, லில் ஆலமீன், உலகம் அனைத்திற்கும் நாயகமே நீங்கள் ரஹ்மத் என்று குர்ஆன் பேசுகிறது. அந்த ரஹ்மத்தை விரும்பாமல் இருந்தால், அந்த ரஹ்மத்தை நேசிக்காமல் இருந்தால், அந்த நிஅமத்தை விளங்காமல் இருந்தால், நம்மை போல கை செய்த மாணவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்வார்கள் அல்லவா, நமக்கெல்லாம் அறிமுகமான ஹதீஸ் தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னக அஹப்பு இலைய மின் குல்லி ஷைஇன் இல்லா மின் நஃப்ஸி. நாயகமே, உங்களை நான் விரும்புகிறேன், எல்லா வஸ்துக்களை விடவும் எனக்கு நீங்கள் மிகவும் பிரியமானவர்கள், ஆனால் என்னுடைய உயிரை தவிர. நான் உங்களை எல்லா வஸ்துவை விடவும் நேசிக்கிறேன், ஆனால் அதை விடவும் என்னை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். நாயகம் சொன்னார்கள், லா தப்லுகுல் மஹப்பா, உங்களுடைய மஹப்பத் அது பரிபூர்ணமாகாது. என்னை உங்களுடைய உயிரை விடவும் உங்களை விடவும் நீங்கள் நேசிக்காதவரை உமரே உங்களுடைய ஈமான் அது மஹப்பத்து பரிபூர்ணமாகாது என்று சொன்னபோது, அல் ஆன் அந்த அஹப்பு இலைய மின் குல்லி ஷைஇன் ஹத்தா நஃப்ஸி. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எல்லா வஸ்துக்களை விடவும் என் உயிரை விடவும் நீங்கள் தான் எனக்கு மேலானவர்கள் என்று ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன் வதனத்தை பார்த்து உமரை ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு பேசிய போது நாயகம் ஒரு வார்த்தை சொன்னார்கள், யா உமர், அல் ஆன் பலகத்தல் மஹப்பத தாம்மா, இப்போதுதான் நீங்கள் பரிபூர்ணமான நேசத்தை பெற்றிருக்கிறீர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கூட பெருமானார் அவர்கள் உணர்த்துவதற்கும் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பேசி இந்த சமுதாயத்தை புரிய வைப்பதற்கும் பெருமானார் அவர்கள் கொஞ்சம் கூட தயங்கவில்லை. காரணம், உமர் அப்படி சொல்லும் போது ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் போது நாளைய சமுதாயம் அவர்களை பின்பற்றி வாழுகிற சமுதாயம் பேசிவிடும், நான் ரசூலை விரும்புகிறேன், ஆனால் என் உயிருக்கு அப்புறமாக ரசூலை விரும்புகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை திருத்தி கொடுத்ததினால் ஏற்பட்ட விளைவு என்ன? இன்றைக்கு பெருமானார் அவர்கள் மீது ஒரு சின்ன தூசி படுவதை கூட ஒரு மூமின் விரும்ப மாட்டார். சொன்னார்கள் அல்லவா சஹாபாக்கள், ஒரு சஹாபியை சிறை பிடித்து விட்டு அவர்களை மரத்தில் தொங்க விடுவதற்காக தயாராகிற பொழுது எதிரி கூட்டத்தின் தலைவன் பார்த்து பேசினான், இப்போது நீ முஹம்மதை நீ திட்ட வேண்டும், உன்னுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ திட்ட வேண்டும், அப்படி திட்டினால் உனக்கு நான் உயிர் பிச்சை வழங்குவேன் என்று சொன்ன போது அந்த சஹாபி உரத்த குரலில் சொன்னார், நான் இங்கே இருக்கிற பொழுது, என் ஹபீப் வீட்டில் இருக்கிற பொழுது அவர்களுடைய காலில் ஒரு முள்ளு தரிப்பதை நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் மூமினான மனிதர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு சின்ன தூசி படுவதை கூட யாரும் விரும்புவதில்லை. உஹது போர்க்களத்தில் பெருமானார் அவர்களுடைய பல்லு உடைக்கப்படுகிறது, ஷஹீதாக்கப்படுகிறது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் தங்களுடைய உயிர்களை துச்சமாக நினைத்துக் கொண்டு பெருமானார் அவர்களுக்கு முன்னால் அரணாக வந்து நிற்கிறார்கள். எரிந்த அம்புகள் எல்லாம் நேராக வந்து சஹாபிகளுடைய உள்ளத்தை, சஹாபிகளுடைய உடலில் வந்து பாய்கிறது. கொஞ்சம் கூட மாறவில்லை. தன்னுடைய வேதனைகளையும் சகித்துக் கொண்டு கண்மணி நாயகத்தின் மீது எந்த முள்ளும் கண்மணி நாயகத்தின் மீது எந்த அம்பும் வந்து விழுந்துவிடக் கூடாது என்று அரணாக நின்றார்களே, அதுவெல்லாம் கண்மணி நாயகத்தை உயிருக்கு மேலாக அவர்கள் நேசத்தினுடைய அடையாளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். நாயகத்தை பார்த்து சொன்னார்கள், முர்னி பிமா அஹ்பப்த யா ரசூலல்லாஹ் வலா அஸீலக. நபியே நாயகமே, எனக்கு நீங்க கட்டளை இடுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, நீங்க எதை விரும்புகிறீர்களோ அதை எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். வலா அஸீலக யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நான் ஒருபோதும் மாறு செய்ய மாட்டேன். நீங்க என்ன சொல்றீங்களோ, நீங்க எதை ஆர்டர் போடுறீங்களோ நான் அதை அப்படியே செய்வேன், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஃபஅஜபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த பேச்சை கண்டு பெருமானார் அவர்கள் ஆச்சரியப்பட்டவர்கள் உடனே சொன்னார்கள், இத்ஹப் யா தல்ஹா, எந்திரிச்சு போங்க, ஃபக்துல் அபாக்க, உங்களுடைய வாப்பாவை கொலை செய்து விட்டு வாருங்கள் என்ற போது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கன நேரம் கூட யோசிக்கல, சட்டார்னு எந்திரிச்சாங்க, நடக்க ஆரம்பிச்சாங்க. பெருமானார் அவர்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு சொன்னார்கள், யா தல்ஹா ஃபஇன்னி லம் உப்அத் பிகதீஅத்திர் ரஹ்ம், நான் நான் குடும்ப உறவுகளை துண்டிப்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்டவன் அல்ல, நான் உங்களை சோதிப்பதற்காக வேண்டி சொன்னேன் தல்ஹா, அமருங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நான் உறவுகளை துண்டிப்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்டவன் அல்ல, சோதிப்பதற்காக வேண்டி அமருங்கள் என்றார்கள்
பெருமானார் அவர்களிடத்தில் வந்து கேட்டபோது, நாயகம் சோதித்த போது அந்த சோதனைக்கு கூட அப்படியே செயல்படுவதற்காக வேண்டி புறப்பட்டவர்கள் தான் சஹாபா பெருமக்கள்.
போது சோதனைக்கு கூட அப்படியே செயல்படுவதற்காக வேண்டி புறப்பட்டவர்கள் தான் சஹாபா பெருமக்கள்.
அந்த நேசம் தான் நமக்கு வேணும், சும்மா கண்மூடித்தனமான நேசம் அல்ல.
அந்த நேசம் தான் நமக்கு வேணும். நேசம் அல்ல.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து நேசிக்கிறேன் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த எல்லா வழிமுறைகளையும் பின்பற்றுவது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து நேசிக்கிறேன் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த எல்லா வழிமுறைகளையும் பின்பற்றுவது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் அங்கீகரித்தார்களோ அதையெல்லாம் அங்கீகரிப்பது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் அங்கீகரித்தார்களோ அதையெல்லாம் அங்கீகரிப்பது.
அருமையான சகோதரர்களை, சமீபத்தில் வாட்ஸ்அப், பேஸ்புக் போன்ற தளங்களில் ஒரு தகவல் ஒருவர் பயான் செய்வதை பார்க்க முடிந்தது.
சகோதரர்கள், சமீபத்தில் போன்ற தளங்களில் ஒரு தகவல் ஒருவர் பயான் செய்வதை பார்க்க முடிந்தது.
பெருமானார் அவர்களும் பாவம் செய்வதற்கு பாத்திரமானவர்கள்.
பெருமானார் அவர்களும் பாவம் செய்வதற்கு பாத்திரமானவர்.
மஆதல்லாஹ். அல்லாஹ் கண்மணி நாயகத்தை மஅசூமாக, பெருமானார் அவர்கள் என்றல்ல, எல்லா நபிமார்களையும் பாவத்திலிருந்து பரிசுத்தமாக்கி படைக்கப்பட்டவர்கள்.
அல்லாஹ் கண்மணி நாயகத்தை மஅசூமாக, பெருமானார் அவர்கள் அல்ல, எல்லா நபிமார்களையும் பாவத்திலிருந்து பரிசுத்தமாக்கி படைக்கப்பட்டவர்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று மட்டுமல்ல, எல்லா நபிமார்களும் பாவத்திலிருந்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, எல்லா நபிமார்களும் பாவத்திலிருந்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்.
பாவம் செய்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்றல்ல, பாவமே செய்யாமல் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள்.
பாவம் செய்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் அல்ல, பாவமே செய்யாமல் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள்.
நபிமார்களை ஈமான் கொள்ளுகிற பொழுது அப்படித்தான் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை மிக தெளிவாகவே நமக்கு கிதாபுகளில் பார்க்க முடியும்.
நபிமார்களை ஈமான் கொள்ளுகிற பொழுது அப்படித்தான் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாகவே நமக்கு கிதாபுகளில் பார்க்க முடியும்.
அப்படியானால் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மரத்திலிருந்து நீங்கள் உண்ண வேண்டாம் என்று ரப்பு சொன்ன போது உண்டார்களே, அது பாவம் அல்லவா என்றால் அது பாவம் அல்ல, அது தவறு.
அப்படியானால் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மரத்திலிருந்து நீங்கள் உண்ண வேண்டாம் என்று சொன்ன போது உண்டார்களே, அது பாவம் அல்லவா என்றால் பாவம் அல்ல, அது தவறு.
தவறு என்பது வேறு, பாவம் என்பது வேறு.
தவறு என்பது வேறு, பாவம் என்பது வேறு.
அவர்கள் அறியாமல் செய்தது, அவர்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்புவதற்காக வேண்டி ஏற்பாடு செய்த ஒரு காரணமே தவிர அது பாவம் அல்லவென்பதை மிக தெளிவாகவே குர்ஆனுடைய விளக்க உரையில் நமக்கு இமாம் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள்.
அவர்கள் அறியாமல் செய்தது, அவர்கள் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்புவதற்காக வேண்டி ஏற்பாடு செய்த ஒரு காரணமே தவிர பாவம் அல்லவென்பதை தெளிவாகவே குர்ஆனுடைய விளக்க உரையில் இமாம் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள்.
நமக்கு வழிகாட்டக்கூடிய வழிகாட்டி அவர் பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.
வழிகாட்டக்கூடிய வழிகாட்டி அவர் பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.
அவர் இன்னென்ன பாவத்தை செய்து அவர் பரிசுத்தமாக இருக்கிறார், அதற்கு பின்னால் தான் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார் என்று சொன்னால் அவர் மேல் ஒரு சின்ன ஒரு கருப்பு புள்ளி இருக்கிற போது சமுதாயம் யாரையுமே அப்படி அங்கீகரித்துக் கொள்ளாது.
அவர் என்னென்ன பாவத்தை செய்து அவர் பரிசுத்தமாக இருக்கிறார், அதற்கு பின்னால் தான் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார் என்று சொன்னால் அவர் மேல் ஒரு சின்ன ஒரு கருப்பு இருக்கிற போது சமுதாயம் யாரையுமே அப்படி அங்கீகரித்துக் கொள்ளார்.
ஒருத்தர் வழிகாட்டுறாரு, அவர் முன்னால பாவியா இருந்தாரு, இப்ப பரவாயில்லன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
வழிகாட்டுறாரு, பாவியா இருந்தாரு, இப்ப பரவாயில்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எல்லா பாவமான காரியங்களிலிருந்தும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தியிருந்தார்.
அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எல்லா பாவமான காரியங்கள் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தினார்.
அது ஒரு நீண்ட தலைப்பு, அதற்குள்ளாக நான் போக விரும்பவில்லை.
அது ஒரு நீண்ட தலைப்பு, நான் போக விரும்பவில்லை.
அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் விரும்பிய கோணங்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் விரும்பிய கோணங்கள்.
சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் விரும்பிய கோணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் விரும்பிய கோணங்கள்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கண்மணி நாயகம், நான் இன்னைக்கு இரவுல மதீனாவுக்கு போறேன், நான் படுக்கிற அந்த பெட்டில் நீங்க படுத்து போர்வை வச்சு போத்திக்கங்க, ஏன்னா எதிரிகள் வந்து பார்க்கும்போது இங்க நான் இருக்கிறேன்னு தெரியும், இங்க ஒரு ஆள் படுத்து கிடக்கிறாருன்னு தெரியும், இல்லைன்னா என்னை வெளியே தேட ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்மணி நாயகம் அந்த படுக்கையில் படுக்க வைக்கிறார்கள்.
அவர்களை அழைத்து நாயகம், போறேன், நான் படுக்கிற அந்த பெட்டில் நீங்க படுத்து போர்வை வச்சு போத்திக்கங்க, ஏன்னா எதிரிகள் வந்து பார்க்கும்போது இங்க நான் இருக்கிறேன்னு தெரியும், ஒரு ஆள் படுத்து கிடக்கிறாருன்னு தெரியும், வெளியே தேட ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி அவர்களை நாயகம் படுக்க வைக்கிறார்.
அருமையானவர்களே, அது நறுமணம் பூசிய படுக்கை அல்ல, அது பஞ்சுமெத்தையின் படுக்கை அல்ல, அது மரணத்தை தழுவுகிற படுக்கை.
அருமையானவர்களே, அது நறுமணம் பூசிய படுக்கை அல்ல, பஞ்சுமெத்தையின் படுக்கை அல்ல, மரணத்தை தழுவுகிற படுக்கை.
முள்ளு படுக்கை அது.
முள்ளு படுக்கை அது.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும், இங்கே கண்மணி நாயகத்தை தாக்குவதற்காக வேண்டி ஒரு கூட்டம் வீட்டுக்கு வெளியில் கங்கணம் கட்டி நிற்கிறார்கள்.
தெரியும், நாயகத்தை தாக்குவதற்காக வேண்டிய ஒரு கூட்டம் வெளியில் கங்கணம் இருக்கிறார்கள்.
நாம் இங்கே படுத்து கிடந்தால் இதில் கண்மணி நாயகம்தான் படுத்து கிடக்கிறார்கள், தாக்கலாம் என்று பாய்வார்கள், நம் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்றெல்லாம் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக தெளிவாகவே தெரியும்.
நாம் இங்கே படுத்து கிடந்தால் நாயகம் தான் இருக்கிறார்கள், தாக்கலாம் பாய்வார்கள், ஆபத்து ஏற்படும் என்றெல்லாம் அவர்களுக்கு தெளிவாகவே தெரியும்.
ஆனால் கண்மணி நாயகம் சொல்லிவிட்டார்கள், அதற்கு மேல் எந்த பேச்சும் இல்லை என்று வந்து படுத்தார்கள் அல்லவா?
ஆனால் நாயகம் சொல்லிவிட்டார்கள், அதற்கு மேல் எந்த பேச்சும் இல்லை என்று படுத்தார்கள் அல்லவா?
அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா?
அல்லாஹ் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா?
ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவர்களையும் அழைத்து அல்லாஹ் சொன்னான், உங்கள் இருவர்களுக்கு யார் ஆயுள் நீளம் வேண்டும்?
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவர்களையும் அழைத்து அல்லாஹ் சொன்னான், இருவருக்கு யார் ஆயுள் நீளம் வேண்டும்?
இரண்டு பேர்களும் மாறி மாறி சொன்னார்கள், யா அல்லாஹ், மீகாயிலுக்கு நீ ஆயுளை அதிகப்படுத்திக் கொடு.
மாறி மாறி சொன்னார்கள், யா அல்லாஹ், மீகாயிலுக்கு நீ ஆயுளை அதிகப்படுத்திக் கொடு.
மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ ஆயுள் அதிகப்படுத்திக் கொடு.
மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ ஆயுள் அதிகப்படுத்திக் கொடு.
அல்லாஹ் இருவர்களுக்கும் ஆயுள் அதிகப்படுத்தி கொடுத்தான்.
அல்லாஹ் இருவர்களுக்கும் ஆயுள் அதிகப்படுத்தி கொடுத்தார்.
கொடுத்துவிட்டு சொன்னான், அங்கே மக்கமா நகரத்தில் கண்மணி நாயகத்தை தாக்க வருகிற பொழுது அங்கே படுக்கையில் படுத்து கிடக்கக்கூடிய அலி மிக உன்னதமானவர் என்று ஹதரத்து மீகாயில், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருவர்களிடத்திலும் அல்லாஹ் பாராட்டி பேசினான்.
கொடுத்து விட்டு சொன்னான், அங்கே மக்கமா நகரத்தில் நாயகத்தை தாக்க வருகிற பொழுது அங்கே படுக்கையில் படுத்து கிடக்கக்கூடிய அலி உன்னதமானவர் என்று ஹதரத்து மீகாயில், ஜிப்ரீல் இருவர்களிடத்திலும் அல்லாஹ் பாராட்டி பேசினார்.
அலி ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி நிறைய தகவல்களை கண்மணி நாயகத்தினுடைய முஹப்பத்து சம்பந்தமாக பார்க்க முடியும்.
பற்றி நிறைய தகவல்களை நாயகத்துடைய முஹப்பத் சம்பந்தமாக பார்க்க முடியும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை வந்து வீட்டில் வந்து கதவை தட்டுறாங்க.
ஒரு தடவை வந்து கதவை தட்டுறாங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்தினுடைய மருமகன் அல்லவா, வந்து கதவை தட்டுகிறார்கள்.
நாயகத்துடைய மருமகன் அல்லவா, கதவை தட்டுகிறார்.
தட்டிய போது அலி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் இல்லை.
வீட்டில் இல்லை.
அப்போ வந்து கேட்குறாங்க, ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தா கொடுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள்.
அப்போ கேட்கிறாங்க, ஏதாவது சாப்பிடுறதுக்கு இருந்தா கொடுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகத்துக்கு தெரியும் அங்க ஒண்ணுமே இல்லை, வர்ற பதிலும் இங்க ஒண்ணுமே இல்லைன்னு வருங்கிறது தெரியும்.
நாயகத்துக்கு தெரியும் அங்க ஒண்ணுமே இல்லை, திரும்ப வர்ற பதிலும் இங்க ஒண்ணுமே இல்லைன்னு வருங்கிறது தெரியும். பெருமானார்கள் இருந்தாலும் கேட்டார்கள்.
பெருமானார்கள் இருந்தாலும் கேட்டார்கள்.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என் அருமை தந்தையே, வீட்டில் ஒண்ணுமே இல்லை, நாங்க சாப்பிட்டே 3 நாள் ஆகுது அப்படின்னா.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், தந்தையே, வீட்டுல ஒண்ணுமே நாங்க சாப்பிட்டே 3 நாள் ஆகுது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப நடையை கட்டிட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப நடையை கட்டிட்டாங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள்.
ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள்.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த தகவலை சொல்லுகிறார்கள் தன் கணவரிடத்தில்.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த தகவலை சொல்லுகிறார்கள் கணவனிடத்தில்.
துடித்து போன அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே புறப்பட்டார்கள்.
போன ரலியல்லாஹு அன்ஹு உடனே புறப்பட்டார்கள்.
ஒரு யூதனுடைய தோட்டத்தில் போய் ஈத்தப்பழ மரங்களுக்கெல்லாம் தண்ணீர் இறைச்சி ஊற்றுவதற்காக வேண்டி பொறுப்பேற்றுக் கொண்டு காலையிலிருந்து மாலை வரையிலையும் தண்ணீரை இறைக்கிறார்கள்.
யூதனுடைய தோட்டத்தில் போய் மரங்களுக்கெல்லாம் தண்ணீரை ஊற்றுவதற்காக வேண்டி பொறுப்பேற்றுக் கொண்டு காலையிலிருந்து மாலை வரையிலையும் இறைக்கிறார்கள்.
கிணற்றிலிருந்து கஷ்டப்பட்டு இறைத்து ஈச்சப்பழ தோட்டங்களில் இருக்கக்கூடிய மரங்களுக்கெல்லாம் தண்ணீரை ஊற்றியதற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு கூலியாக 4 அல்லது 5 ஈத்தப்பழங்களை பெற்றுக்கொண்டு நேராக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்திற்கு வந்து கொடுத்தார்கள்.
கிணற்றிலிருந்து கஷ்டப்பட்டு இறைத்து ஈச்சப்பழ தோட்டங்களில் இருக்கக்கூடிய மரங்களுக்கெல்லாம் தண்ணீரை ஊற்றியதற்கு பின்னால் அவர்கள் அதற்கு கூலியாக 4 அல்லது 5 ஈச்சப்பழங்களை பெற்றுக்கொண்டு நேராக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்திற்கு வந்து கொடுத்தார்கள்.
யா ரசூலல்லாஹ், பசிக்கிறது என்று சொன்னீர்களாமே, யா ஹபீபல்லாஹ், பசிக்கிறது என்று சொன்னீர்களாமே, இதோ ஈத்தப்பழத்தை சாப்பிடுங்கள் என்று கொடுத்த போது பெருமானார் அவர்கள் கேட்டார்கள், அலியே, இந்த ஈத்தப்பழம் எங்கிருந்து உங்களுக்கு நடந்த நிகழ்வெல்லாம் சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கட்டி அணைத்து முத்தமிட்டார்கள்.
யா ரசூலல்லாஹ், பசிக்கிறது என்று சொன்னீர்களாமே, யா ஹபீபல்லாஹ், பசிக்கிறது என்று சொன்னீர்களாமே, இதோ ஈத்தப்பழத்தை சாப்பிடுங்கள் என்று கொடுத்த போது பெருமானார் அவர்கள் கேட்டார்கள், அலியே, ஈத்தப்பழம் எங்கிருந்து சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவர்களை கட்டி அணைத்து விட்டார்கள்.
அலியே, இவ்வளவு கஷ்டப்பட்டீர்களா, என்னுடைய உணவுக்காக இவ்வளவு தியாகம் செய்தீர்களா என்று ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தார்கள்.
அலியே, இவ்வளவு கஷ்டப்பட்டீர்களா, என்னுடைய உணவுக்காக இவ்வளவு தியாகம் செய்தீர்களா என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கட்டி கொடுத்தார்கள்.
அதற்கு பின்னால் ஈத்தப்பழத்தையும் உண்டார்கள்.
அதற்கு பின்னால் ஈத்தப்பழத்தையும் உண்டார்கள்.
அருமையான சகோதரர்களே, பெருமானார் அவர்கள் பசித்திருப்பதை இல்லை, தன்னுடைய வீட்டுக்கு வந்து உணவு கேட்டு பசித்திருப்பதை எந்த சஹாபியும் விரும்பவில்லை.
சகோதரர்களே, பெருமானார் அவர்கள் பசித்திருப்பதை இல்லை, தன்னுடைய வீட்டுக்கு வந்து உணவு கேட்டு பசித்திருப்பதை எந்த சஹாபியும் விரும்பவில்லை.
ஆத்ம தொடர்போடு சஹாபாக்கள் கண்மணி நாயகத்தோடு இருந்தார்கள்.
தொடர்போடு சஹாபாக்கள் கண்மணி நாயகத்தோடு இருந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த அந்த உணர்வு அவர்களோடு இருந்து கொண்டேதான் இருந்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த உணர்வு அவர்களோடு இருந்து கொண்டேதான் இருந்தது.
ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு காண்றாங்க.
ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு காண்றாங்க.
அந்த கனவுல மதீனமா நகரத்துல பாபுல் பக்கீ, ஜன்னத்துல் பக்கீக்கு போற அந்த வாசல்ல ஒரு பொம்பளை வந்து நிக்குது.
கனவுல மதீனா நகரத்துல பாபுல் பக்கீ, ஜன்னத்துல் பக்கீ வாசல்ல பொம்பளை வந்து நிக்குது.
கையில ஒரு கூடை, அந்த கூடை நிறைய ஈத்தப்பழமா இருக்குது.
கையில ஒரு கூடை, கூடை நிறைய ஈத்தப்பழமா இருக்குது.
காலையில சுபுஹ் பாங்கு சொல்ற நேரத்துல அந்த ஒரு கனவு.
காலையில பாங்கு சொல்ற நேரத்துல ஒரு கனவு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கிறார்கள்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜன்னத்துல் பக்கீக்கு போகிற அந்த வாசல்ல ஒரு பொம்பளை வந்து ஈத்தப்பழ கூடையோட வந்து நின்னுட்டு, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை கொடுக்கும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு கனவுலேயே அப்படி வாங்குறாங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜன்னத்துல் பக்கீக்கு போகிற அந்த வாசல்ல ஒரு பொம்பளை வந்து ஈத்தப்பழ கூடையோட வந்து நின்னுட்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை கொடுக்கும்போது அலி ரலியல்லாஹு கனவுலே அப்படி வாங்குறாங்க.
வாங்கி பெருமானார் அவர்களிடத்துல வந்து கொடுக்கும்போது பெருமானார் அவர்கள் அதிலிருந்து ஒரு ஈத்தப்பழத்தை எடுத்து அலி ரலியல்லாஹுடைய வாயில ஊட்டி கொடுக்குறாங்க.
வாங்கி பெருமானார் அவர்களிடத்துல கொடுக்கும்போது பெருமானார் அவர்கள் அதிலிருந்து ஒரு ஈத்தப்பழத்தை எடுத்து அலி ரலியல்லாஹுடைய வாயில ஊட்டி கொடுக்குறாங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை உண்ணுகிறார்கள், கனவிலேயே உண்ணுகிறார்கள்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்ணுகிறார்கள், கனவிலே உண்ணுகிறார்கள்.
உண்டால் அதனுடைய ருசி மிக பிரமாதமாக இருக்கிறது.
உண்டால் அதனுடைய ருசி பிரமாதமாக இருக்கிறது.
பெருமானார் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு இன்னொன்னு கொடுங்களேன் அப்படின்னு.
பெருமானார் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னொன்னு கொடுங்களேன் அப்படின்னு.
இன்னொன்னு கொடுங்களேன்னு சொல்லும்போது அந்த கனவு அப்படியே கலைஞ்சிருச்சு.
சொல்லும்போது அந்த கனவு அப்படியே கலைஞ்சிருச்சு.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபுஹுக்கு எழுந்திருக்கிறார்கள்.
ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபுஹுக்கு எழுந்திருக்கிறார்கள்.
உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம்.
உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம்.
அலி ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுக்கு பின்னால் வந்து சுபுஹ் தொழுகிறாங்க.
பின்னால் தொழுகிறாங்க.
தொழுது முடிச்சு ஜன்னத்துல் பக்கீனுடைய இந்த வாசல்ல போறாங்க.
தொழுது முடிச்சு ஜன்னத்துல் பக்கீ வாசல்ல போறாங்க.
ஒரு பொம்பளை அப்படியே கூடையை வச்சு நிக்குது.
பொம்பளை அப்படியே கூடைய வச்சு நிக்குது.
இது நிஜத்துல நடக்குது.
நிஜத்துல நடக்குது.
அவங்க கூடையை வச்சுட்டு ஒரு பொம்பளை நிக்குது.
கூடைய வச்சு ஒரு பொம்பளை நிக்குது.
அந்த கூடை நிறைய ஈத்தப்பழம் இருக்கிறது.
அந்த கூடை நிறைய ஈத்தப்பழம் இருக்கிறது.
அந்த பொம்பளை வந்த பொம்பளை சொல்லுது, இத அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கொடுத்துருங்க.
பொம்பளை வந்த பொம்பளை சொல்லுது, இத அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்துருங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கி வருகிறார்கள்.
ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கி வருகிறார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் கொடுக்கும் போது அதிலிருந்து ஒரு ஈத்தப்பழத்தை எடுத்து அலி ரலியல்லாஹுடைய வாயில ஊட்டுறாங்க.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் கொடுக்கும்போது அதிலிருந்து ஒரு ஈத்தப்பழத்தை எடுத்து அலி ரலியல்லாஹு வாயில ஊட்டுறாங்க, சாப்பிடுறாங்க.
அவங்க சாப்பிடுறாங்க. பெருமானார் அவர்கள் கனவில் ஊட்டிய அதே ருசி அவர்கள் உணர்கிறார்கள்.
பெருமானார் அவர்கள் கனவில் ஊட்டிய அதே ருசி அவர்கள் உணர்கிறார்கள்.
உணர்ந்தவர்கள் திரும்ப கேட்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல, அமீருல் முஃமினீனே, நல்ல ருசியா இருக்குது, ஒரு ஈத்தப்பழம் கூட கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி.
உணர்ந்தவர்கள் திரும்ப கேட்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல, அமீருல் முஃமினீனே, ருசியா இருக்கு, ஈத்தப்பழம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி.
அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பெருமானார் அவர்கள் உங்களுக்கு ஒரு ஈத்தப்பழம் தானே கொடுத்தாங்க, ரெண்டாவது கொடுக்கலையே.
அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், பெருமானார் அவர்கள் ஒரு ஈத்தப்பழம் கொடுத்தாங்க, ரெண்டாவது கொடுக்கலையே.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஒரு ஈத்தப்பழம் தானே கொடுத்தாங்க, ரெண்டாவது கொடுக்கலையே.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஈத்தப்பழம் ரெண்டாவது கொடுக்கலையே.
அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள், அமீருல் முஃமினீனே, நான் கண்ட கனவு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்போ அலி ரலியல்லாஹு கேட்பார்கள், அமீருல் முஃமினீனே, நான் கண்ட கனவு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அலியே, நாமெல்லாம் கண்மணி நாயகத்தோடு ஆத்ம உறவில் இருக்கிறோம்.
சொல்வார்கள், அலியே, நாமெல்லாம் கண்மணி நாயகத்தோடு ஆத்ம உறவில் இருக்கிறோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆத்ம உறவில் இருந்தவர்கள் தான் சஹாபாக்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆத்ம உறவில் இருந்தவர்கள் தான் சஹாபாக்கள்.
என்ன காரணம்?
காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து நேசித்ததினால், தங்களுடைய உயிருக்கு மேலாகவும் நேசித்ததினால்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து நேசித்ததினால், தங்களுடைய உயிருக்கு மேலாகவும் நேசித்ததினால். இந்த கனவை சொல்லுகிற பொழுது ஏதாவது ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம்.
கனவை ஏதாவது ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம்.
அருமையானவர்களே, கனவில் எது வேண்டுமானாலும் நடக்கும்.
அருமையானவர்களே, கனவில் எது வேண்டுமானாலும் நடக்கும்.
கனவில் இங்கே இருக்கிற அப்துல் காதர் திடீர்னு பார்த்தா அமெரிக்கால ஒரு பள்ளிவாசல்ல உதவி செஞ்சுட்டு இருப்பார்.
கனவில் இருக்கிற அப்துல் காதர் பார்த்தா அமெரிக்கால ஒரு பள்ளிவாசல்ல உதவி செஞ்சுட்டு இருப்பார்.
அதுக்காக வேண்டி அவர்கிட்ட கனவுல போய் நீ விசா எடுத்தியான்னு கேட்க முடியாது.
அதுக்காக வேண்டி கனவுல போய் நீ விசா எடுத்தியான்னு கேட்க முடியாது.
நீ எப்ப ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண, நீ எப்ப ஃப்ளைட் ஏறினா கேட்க முடியாது.
நீ எப்ப ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண, நீ எப்ப ஃபிளைட் ஏறணும்னு கேட்க முடியாது.
ஆனால் அல்லாஹ் அதை நடத்தி காட்டுவான்.
ஆனால் அல்லாஹ் அதை நடத்தி காட்டுவான்.
அதை நல்லோர்கள் நாதாக்களுக்கு அல்லாஹ் அதனுடைய அர்த்தத்தையும் புரிய வைப்பான்.
அதை நல்லோர்கள் நாதாக்களுக்கு அல்லாஹ் அதனுடைய அர்த்தத்தை புரிய வைப்பான்.
அப்படி ஒரு கனவுக்கு விளக்கம் இருக்கிறது, கனவு காண்பதற்கான அர்த்தம் இருக்கிறது என்பதனால் தான் ஹதரத் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவுலக தந்தை என்று கூட இன்று வரையிலையும் சமுதாயத்தில் பேசப்பட்டு வருகிறார்கள்.
அப்படி ஒரு கனவுக்கு விளக்கம் இருக்கிறது, கனவு காண்பதற்கான அர்த்தம் இருக்கிறது என்பதனால் தான் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவுல தந்தை என்று கூட இதுவரையிலும் சமுதாயத்தில் பேசப்பட்டு வருகிறார்கள்.
அதுவெல்லாம் ஆழமான விசாலமான தகவல்களை கொண்டிருப்பதனால் அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசிக்காமல், பெருமானார் அவர்களை தன்னுடைய எல்லா வஸ்துக்களை விடவும், தன்னுடைய எல்லா குடும்பத்தை விடவும், தன்னுடைய பெற்றோர்கள், மனைவி, மக்கள் என்று அத்தனை பேர்களையும் விட விரும்பாத வரையிலே அவன் உண்மையான முஃமினாக முடியாது.
இதெல்லாம் ஆழமான விசாலமான தகவல்களை கொண்டிருப்பதனால் அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசிக்காமல், பெருமானார் அவர்களை தன்னுடைய எல்லா வஸ்துக்களை விடவும், தன்னுடைய எல்லா குடும்பத்தை விடவும், தன்னுடைய பெற்றோர்கள், மனைவி, மக்கள் என்று அத்தனை பேர்களையும் விரும்பாத வரையிலே அவன் உண்மையான முடியாது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய அர்த்தமுள்ள முஃமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய அர்த்தமுள்ள முஃமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி புரிவானாக.
வாஹிரு தஅவானா.